ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சில்லி ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகா போட்டு செம்மையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம வந்து முட்டை கலந்துட்டோம், பச்சை மிளகா போட்டு மிளகுத்தூள் உப்புலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மஞ்சள் பொடி, சீரக பொடிலாம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம குடை மிளகா தாங்க ஸ்லேஸாக கட் பண்ணி ஃப்ரை பேனில் போட்டிருக்கோம். ஃப்ரை பேனில் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கோம். இதில் வந்து நல்லா ஃப்ரை பண்ண வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நெய்யை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த குடமிளகா ஸ்லேஸை வந்து கட் பண்ணி நல்லா வந்து ரெண்டு சைடு நல்லா வதக்கணும். ஏன்னா குடமிளகா பச்சையாகவே இருக்கும். ஸோ ஆம்லேட் போட்டோன்னா ஆம்லேட் ரெடி ஆகும். ஸோ அதனால் வந்து ரெண்டு சைடு வந்து நல்லா வேக விடணும். குடமிளகா நல்லா ரெண்டு சைடு நல்லா ஃப்ரை பண்ணி வேக விட்டு, ஸோ வெந்த பிறகு நல்லா குடமிளகா ரெண்டு சைடு நல்லா வெந்த பிறகு, ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டையை உடச்சி அந்த ஆம்லேட்டுக்கு செய்யறதுக்கு. ஸோ அதை வந்து இதில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குவோம். அது வந்து பாருங்கள், குடமிளகா வந்து வெந்துருச்சு. ஸோ இது மாதிரி வெந்த பிறகு தான் வந்து ஊற்றணும். இதில் வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல சில்லி ஆம்லேட்டு, ஸோ அதை வந்து நம்ம வந்து இந்த சில்லிலேயே பண்ணுறோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு, ஸோ இதை நம்ம எடுத்து வச்சு செஞ்சு வச்சு நீங்கள் வந்து பன்னு வாங்கிட்டு வந்து பண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி ஒரு ஸ்லேஸ் வந்து இந்த குடமிளகா ஆம்லேட்டை வந்து அந்த பன்னுக்குள்ளே வச்சு மூடிட்டு அதை பன்னோட கட்டி சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும், பர்கர் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான சாஸ் இருந்தால் சாஸ் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸு, டொமேட்டோ கெச்சப், இந்த மாதிரி எதனா சாஸ் வேணால் சேர்த்துக்கலாம். அது கூட சலாத்தை எது எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட வச்சு அதையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். கேரட் ஸ்லேஸு, வெள்ளரிக்காய் ஸ்லேஸு, வெங்காயம் ஸ்லேஸு, ஸோ இது வந்து நீங்கள் அதுக்குள்ளே வந்து பன்னுக்குள்ளே வச்சு சேர்த்துக்குங்க. அப்படி பன்னு கிடைக்கல அப்படின்னா ரெண்டு ப்ரெட்டு ஸ்லேஸில் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அந்த ப்ரெட் ஸ்லேஸ்லேயே நீங்கள் இந்த ஒரு குடமிளகா ஆம்லேட் எடுத்து வச்சு அதுலேயும் வந்து நீங்கள் தேவையான சாஸ் சேர்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி பர்கர் மாதிரி இதையும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Morning time, evening time try பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ நானும் அப்படி தான் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். நிறையா பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் வந்து கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து நல்ல நல்ல இந்த மாதிரி ஃபுட் வீடியோ போடுவேன். ஸோ நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு, இல்லை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோலாம் வந்து அடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ ஓகே மக்களே, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம வந்து சாப்பிட தயாரித்து சாப்பிடுவோம். ஸோ நானும் வந்து நல்லா சாப்பிட்டு பார்த்தேன். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு இப்போ வந்து நல்லா செம்மையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இது மாதிரி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் நான். வெங்காய ஸ்லைஸு, டொமேட்டோ தக்காளி ஸ்லைஸில் பண்ணது, ஸோ குடமிளகா ஸ்லைஸில் பண்ணது, ப்ரெட்டில் பண்ணது, ப்ரெட்டை ரவுண்டாக கட் பண்ணி பண்ணது எல்லா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர்கள் இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிக நன்றி. பாய்.